அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தூ. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் சிந்திக்கப் போகும் அருள் வசனம் சூரா அல்பகராவின் நாற்பத்தைந்தாவது வசனம். வல்ல அல்லாஹ் சொல்லுகிறான், தொழுகையைக் கொண்டும் பொறுமையைக் கொண்டும் நீங்கள் என்னிடத்தில் உதவி தேடுங்கள். நிச்சயமாக இது மிகப்பெரிய காரியமாகும். ஆனால் யார் இறையச்சத்துடன் வாழ்கிறார்களோ அவர்களுக்கே இது லேசானதாக இருக்கும். இந்த வசனம் ஒரு வரி மட்டும் அல்ல, ஒரு வாழ்க்கை வழிகாட்டி, ஒரு சோதனைகளின் நேரத்திலான திசைகாட்டி. தொழுகை பாரமாக இருக்கிறது என்று யார் சொல்கிறார்கள்? பொறுமை கடினமாக இருக்கிறது என்று யார் நினைக்கிறார்கள்? இறைவனை நினைக்காத மனங்களுக்கு தான் இவை பாரமாக இருக்கின்றன. ஆனால் இறையச்சம் கொண்ட உள்ளங்களுக்கு தொழுகையும் பொறுமையும் ஓர் இளைப்பாறும் தளம். அன்பு சகோதரர்களே, இந்த உலகம் அறுவடை செய்யும் இடம் அல்ல, இது விதைப்பதற்கான இடம். விதைக்கும் இடத்தில் மண் கடினமாக இருக்கும், வெயில் சுடும், மழை அடிக்கும், காற்று வீசும். ஆனால் அந்த அனைத்தையும் தாங்கிக் கொண்ட விதைதான் ஒரு நாள் மரமாக மாறுகிறது. அதே போல்தான் நமது வாழ்க்கையும். இழப்பு ஒரு சோதனை, நஷ்டம் ஒரு சோதனை, நெருக்கடி ஒரு சோதனை, மரணம் ஒரு சோதனை. நாம் எல்லோரும் இழக்கிறோம். உறவுகளை இழக்கிறோம், நண்பர்களை இழக்கிறோம், பெற்றோர்களை இழக்கிறோம், பெற்ற பிள்ளைகளை இழக்கிறோம், நம்பிய மனிதர்களை இழக்கிறோம், பொருளாதாரத்தில் இழக்கிறோம், வியாபாரத்தில் இழக்கிறோம், நம்பிக்கைகளில் இழக்கிறோம். ஆனால் இந்த இழப்புகள் எல்லாம் நமது ஆகிரத்திற்கான விதைகளாக மாறுவது எப்போது தெரியுமா? நாம் அதில் பொறுமையாக இருந்தால். உலகத்தில் சோதனை இல்லாத மனிதர் யாருமே இல்லை. கஷ்டம் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்லை. வெளியில் பார்த்தால் அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறார் போல தெரியும். அவர் வாழ்க்கை சொர்க்கம் போல தெரியும். ஆனால் அவருடைய அந்தரங்க வாழ்க்கைக்குள் சென்றால் அங்கும் கண்ணீர் இருக்கும், அங்கும் வேதனை இருக்கும், அங்கும் சொல்ல முடியாத சுமைகள் இருக்கும். சோதனைகள் வரும்போது நாம் துவண்டு போகக்கூடாது, மனதளவில் உடைந்து போகக்கூடாது. ஏனெனில் இறைவன் நம்மோடு இருக்கிறான். அவன் நமக்கு ஒரு வழியை காட்டியிருக்கிறான். தொழுகையின் மூலம் என்னிடத்தில் வா என்று சொல்லியிருக்கிறான். பொறுமையின் மூலம் என்னை நம்பு என்று சொல்லியிருக்கிறான். நபிகள் பெருமானார் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களின் வாழ்க்கையை பாருங்கள். அவர்களுக்கு நெருக்கடி வந்தபோது யாரிடத்தில் புலம்பினார்கள்? யாரிடத்தில் முறையிட்டார்கள்? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நபிகளுக்கு ஏதாவது சிரமம் வந்தால் அவர்கள் நேரடியாக தொழுகையின் பக்கம் ஓடுவார்கள். ஏனெனில் சோதனையை தருபவன் அவன், ஆறுதலை தருபவனும் அவன். வேறு யாரிடத்தில் போய் அவன் தரக்கூடிய ஆறுதலை நாம் பெற முடியும்? துல்கர்னைன் பற்றிய ஒரு வரலாற்று சம்பவம் உண்டு. மரணத்துக்கு தயாராக இருந்த அந்த அரசர் தன் தாய்க்கு ஒரு ஆட்டை அனுப்பி ஒரு செய்தியையும் சேர்த்து அனுப்புகிறார். இந்த உணவை உலகத்தில் இதுவரை ஒரு சோதனையும் சந்திக்காத மனிதர்களுக்கு பரிமாறுங்கள் என்று. அந்த தாயார் தேடினார்கள், எங்கும் தேடினார்கள், ஆனால் ஒருவரையும் காணவில்லை. அப்போது அந்த தாய் உணர்ந்தார்கள், உலகத்தில் சோதனை இல்லாத மனிதர் யாருமே இல்லை என்று.
அப்போது அவர்கள் சொன்ன வார்த்தைகள் இந்த உலக வாழ்க்கையின் சாராம்சம். நீ வாழ்ந்தபோதும் எனக்கு ஒரு பாடம் கற்றுத்தந்தாய். இறந்தபோதும் ஒரு பெரிய உண்மையை கற்றுத்தந்தாய். பொறுமைதான் வெற்றி என்று. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் சோதனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், இழப்புகள் வரலாம். அந்த நேரத்தில் இந்த வசனத்தை நினைவு கூறுங்கள். தொழுகையைக் கொண்டும் பொறுமையைக் கொண்டும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். இந்த வசனத்தின் படி வாழக்கூடியவர்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் மாற்றி அருள் புரிவானாக. பொருள்
اللهم اجعلنا من الصابرين ومن المقيمين الصلاة، وارزقنا قلوبا مطمئنة، وفرج همومنا، واشرح صدورنا، واغفر لنا ذنوبنا، وارحمنا برحمتك يا أرحم الراحمين.
பொருள் அல்லாஹ்வே, எங்களை பொறுமையுடையவர்களில் ஒருவராக்குவாயாக. தொழுகையை நிலைநிறுத்துபவர்களில் எங்களையும் சேர்ப்பாயாக. எங்களுடைய உள்ளங்களுக்கு அமைதியை அளிப்பாயாக. எங்களுடைய கவலைகளையும் துயரங்களையும் நீக்கிவிடுவாயாக. எங்களுடைய மார்புகளை விரிவாக்கி நிம்மதியை அளிப்பாயாக. எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அருளாளர்களில் மிக அருளாளனே, உன்னுடைய அருளால் எங்கள் மேல் கருணை புரிவாயாக. இந்த உரை உங்கள் உள்ளத்தை தொடர்ந்திருந்தால் உடனே லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இப்படியான ஆறுதல் தரும் இஸ்லாமிய உரைகளை தொடர்ந்து பெற இந்த சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.